அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அழகாக போகி பண்டிகையை எல்லாரும் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் இந்த போகி பண்டிகையோட சிறப்பு. மனசில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் திறந்து, எல்லா தீய எண்ணங்களையும் திறந்து, நல்ல எண்ணத்தை புதுப்பிச்சு நல்ல எண்ணங்களோட இந்த ஆண்டை நம்ம துவக்கலாம். இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல ஆண்டா அமையணும். வருடத்தோட முதல் பெரிய பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை தான். தொடர்ந்து நான்கு நாட்கள் கொண்டாடப்படுற இந்த பண்டிகை நகரங்களை விட கிராமங்களில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது உண்டு. ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி வீர விளையாட்டுகள் கூட ரொம்ப சிறப்பாக நடைபெ நடைபெறுகின்ற ஒரு அழகான காலகட்டம் இந்த பொங்கல் திருநாள். தமிழர்களுடைய வீரத்தையும் கலாச்சாரத்தையும் போற்றும் விதமாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு உற்சாகத்தையும் ஒற்றுமையும் வளர்க்கும் பண்டிகையாக இருக்குது. வீட்டில் பொங்கல் வச்சு வழிபடுவதற்கான நல்ல நேரம், அதோட பொங்கல் பண்டிகை பற்றின சிறப்புகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழர்களுடைய பாரம்பரிய பண்டிகையாக ஆண்டுதோறும் தை முதல் தேதி கொண்டாடப்படும் வழக்கம் இருக்கு. உழவு தொழிலுக்கும் அதற்கு உதவியாக இருக்கும் சூரிய பகவானுக்கும் காளை மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவதே பொங்கல் பண்டிகை. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறும் இந்த நாளை மகர சங்கிராந்தி அப்படின்னு தென்னிந்திய மாநிலங்கள்ல கொண்டாடப்படுறது. அதே போல பல்வேறு மாநிலங்கள்லயும் கூட பொங்கல் பண்டிகை அறுவடை திருநாளாக வேறு வேறு பெயர்கள் கொண்டு இந்த பொங்கல் திருநாளானது கொண்டாடப்படுது.
உண்டு.
நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகின்ற இந்த பொங்கல் திருநாள் முதல் நாள் தொட்டு பழையதெல்லாம் நீக்கிட்டு புதியதை வரவேற்கக்கூடிய அற்புதமான போகி பண்டிகையாக கொண்டாடப்படுது. இரண்டாவது நாள் தைப்பொங்கல், அதாவது சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தைப்பொங்கல் கொண்டாடப்படுது. மூன்றாவது நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு உழவு தொழிலுக்கு பயன்படும் பொருட்கள், நிலம் இதுக்கெல்லாம் நம்ம வந்து பொங்கலிட்டு வழிபாடு செய்கிறோம்.
கடைசியா
நான்காவது நாள் உறவுகளோட இணைஞ்சு அன்பை புதுப்பிக்கிற விதமாக அந்த நாளை காணும் பொங்கலாக கொண்டாடுறது அப்படிங்கிறது நம்ம வழக்கத்தில் இருந்து வருது. ஆக நான்கு நாட்கள் இந்த பொங்கலானது ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறோம். நம்மளுடைய மிகப்பெரிய பண்டிகைகளில் முதல் இடம் பெறுவதும் இந்த பொங்கல் பண்டிகை தான்.
நாம்
இந்த தை பொங்கல் அன்னைக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்யறதுக்கான முதல் காரணம், வாழ்க்கை அப்படிங்கிறது இனிப்பு காரம் இது எல்லாமே கலந்தது அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக தான் தைப்பொங்கல் அன்னைக்கு சர்க்கரை பொங்கல், அதோட வெள்ளை, அதாவது வெள்ளை பொங்கல்னு சொல்லுவோம், காரம் கலந்து செய்வாங்க, மிளகு ஜீரகம்லாம் போட்டு இந்த மாதிரி ரெண்டு விதமான பொங்கல் வச்சு வழிபடுவது நம்முடைய வழக்கத்தில் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஒன்று கூடி புதிய பானையில் புதுசாக விளைஞ்ச பச்சரிசி, வெல்லம், பருப்பு இதையெல்லாம் சேர்த்து பொங்கல் கொண்டாடி மகிழ்வாங்க. அதாவது இந்த அறுவடை காலத்தை அந்தந்த நேரத்தில் என்னென்ன விளையுதோ அதை வச்சு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்பட்ட ஒரு மிகப்பெரிய விழாக்களில் ஒன்று பொங்கல். அதே போல் தை பொங்கல் அன்னைக்கு பால் வெல்லம் பயன்படுத்தி பொங்கல் வைக்கப்படுது.
விழா.
அதே மாதிரி தான் விளைச்சல், வீட்டில் செல்வம் வளம் இதெல்லாம் வந்து பெருகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், மங்கள நிகழ்வுகள் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் தைப்பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பொங்கி வரும்போது குலவையிட்டும் சங்கநாதம் இசைத்தும் உற்சாகமாக மக்கள் வந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த வழிபாடை செய்வாங்க. அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது அந்த ஆண்டுதோறும் இருக்கணும். வாழ்க்கையில் எல்லா செல்வ வளமும் நலமும் பெறணும், விளைச்சல் நல்லா இருக்கணும், செல்வ வளம் பெருகணும், குடும்பத்தில் எப்பவும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலை வச்சு தான் இந்த பொங்கல் வந்து ரொம்ப அழகாக சிறப்பிக்கப்படுது. இந்த ஆண்டு தைப்பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு தினம் காலையில் ஒன்பது மணி, அதாவது நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு தான் தை மாதம் பிறக்க இருக்கு. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால அன்னைக்கு தினம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. அதே சமயம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்கு. அதனால வீட்டில் பொங்கல் வைக்கிறவங்க காலை ஏழரை மணிக்கு ஆரம்பிக்கலாம். அதிகாலையிலேயே பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அதாவது காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரையிலான நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அந்த சமயத்துல பொங்கல் வைக்க வாய்ப்பு இல்லாதவங்க காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது வரையிலான நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்துல பொங்கல் வச்சு வழிபாடும் செய்யலாம். இந்த ஆண்டு எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த பொங்கலானது சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெரும் மகிழ்ச்சியையும் அளவற்ற செல்வத்தையும் எல்லா நலத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டும் வேண்டிக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்லதாகவே அமையட்டும். இன்னைக்கு இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம வீடியோ யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.